எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி மார்க்கெட் எப்படி இருந்துச்சு அப்படின்றத பார்ப்போம். மார்க்கெட் ஒரு ஃப்ளாட் ஓப்பனிங் தான். ஓப்பன் ஆனதுலேருந்து மார்க்கெட் ஒரு ரேஞ்சுக்குள்ளே சின்ன கன்சாலிடேஷன் தான். கடைசியில் கொஞ்சம் லைட்டாக கீழே விழுந்துச்சு. மார்க்கெட்ஸ் எங்கேயும் போல் ஒரு சின்ன ரேஞ்சுக்குள்ளேயே தான் சுற்றிட்டு இருந்துச்சு. ஈவன் பேங்க் நிஃப்டியும் அப்படி தான், ஒரு சின்ன ரேஞ்சுக்குள்ளேயே தான் இருந்துச்சு. ஈவன் ரொம்பவே ஃப்ளாட்டாக இருந்துச்சு பேங்க் நிஃப்டி. கடைசியில் தான் கீழே நிஃப்டி விழும்போது லைட்டாக விழுந்துச்சு, எதுவும் பெருசாக விழலை. வாலட்டிலிட்டி இண்டெக்ஸ் விழுந்துக்கிட்டே தான் இருக்குது. மார்க்கெட்டும் கீழே விழுந்துக்கிட்டே தான் இருக்குது, வாலட்டிலிட்டி இண்டெக்ஸும் கீழே விழுந்துகிட்டே தான் இருக்குது. இன்றைக்கி இந்தியா விக்ஸ் ஆல்மோஸ்ட் ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் கீழே போயிருச்சு. வாலட்டிலிட்டியில் எந்த ஒரு ஸ்பைக்கும் கிடையாது. ரீசெண்ட் டேஸில் மார்க்கெட் கொஞ்சம் கன்சல்டேட் ஆகிட்டுருக்கு. மார்க்கெட் இன்னமும் கீழே போச்சு அப்படின்னா சடனாக ஐவி ஸ்பைக்ஸ் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஐவி ஸ்பைக்ஸ் வரத்துக்கு ரொம்ப நேரம்லாம் ஆகாது, அது ஜஸ்ட்டு அஞ்சு நிமிஷத்தில் வந்துடும். பட்டு இறங்கிறதுக்கு தான் லேட் ஆகும். பார்க்கலாம் ஐவி ஸ்பைக் ஆகுதா இல்லை மார்க்கெட் இப்படியே கன்சலிடேட் ஆகிட்டு அப் சைடில் போகுதா அப்படின்னு. எனக்கு தெரிஞ்சு மார்க்கெட் இன்னும் கொஞ்சம் கீழே விழுந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஐவி ஸ்பைக் ஆகும் தான் நினைக்கிறேன். ஏன்னா ப்ரைஸிங் ஆப்ஷன்ஸ் ரொம்ப சீப்பாக இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் இன்றைக்கி சென்செக்ஸ் ப்ரைஸே பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ செவன்ட்டிக்கு ஓப்பன் ஆகி ஆல்மோஸ்ட் ஜீரோக்கு க்ளோஸ் ஆயிருச்சு. பட் நெக்ஸ்ட் வீக்கோட ப்ரைஸிங்லாம் ரொம்ப ரொம்ப சீப்பாக இருக்குன்னு தான் சொல்லணும். நிஃப்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாளைக்கு லீவு, நாளன்னைக்கு ஒரு நாள் இருக்குது. இன்றைக்கி நூற்றி எண்பது ரூபாய்க்கு ஓப்பன் ஆகி ஆல்மோஸ்ட்டு தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு போய் கடைசியில் நூற்றி பதினோரு ரூபாய்க்கு வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. லைட்டாக சின்ன ஒரு ஸ்பைக்கு. இதுவே லாஸ்ட் வீக் பார்த்தீங்க அப்படின்னா புதன்கிழமையே நிஃப்டி நூற்றி நாற்பது ரூபாய்க்கு க்ளோஸ் ஆச்சு. இன்றைக்கி என்னடானா செவ்வாய்க்கிழமை தான். ஸோ செவ்வாய்க்கிழமையே நூற்றி பதினோரு ரூபாய்க்கு வந்துருச்சு. இது என்ன ப்ரைஸிங்னே தெரில, ரொம்ப சீப்பாக இருக்குது. அதே மாதிரி ஆறாந்தேதி நிஃப்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாலும் ரொம்பவும் சீப்பாக தான் இருக்குது. யூஸ்வலாக இந்த டைமுக்கு நிஃப்டியோட ப்ரைஸ் வந்து ஃபோர் ஃபிஃப்டி சம்திங் இருக்கும். பட் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு ஃபோர் ஃபிஃப்டிலாம் இருக்க மாதிரி தெரியல, த்ரீ டுவெண்ட்டி தான் இருக்குது. ஒரு நூறுரூவாய்க்கு மேலேயே எங்கேயும் கம்மியாக இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன ஆகுதுன்னு. சாரி ஃபோர் ஃபிஃப்டி இல்லை ஃபோர் டுவெண்ட்டி இருக்கும். ஸோ என்ன ஆகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். ப்ரைஸிங் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஏதாவது மார்க்கெட்டு ரொம்ப ஃப்ளாட்டாக போக போதா, அவ்வளோ வாலட்டிலிட்டியே இல்லாமல் போக போதான்றது தெரியல. எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக ஐவி ஸ்பைக்ஸ் வந்து மார்க்கெட் ஏதாவது ஆகும், வெயிட் பண்ணி பார்ப்போம். அதே மாதிரி பொசிஷன்ஸை பொறுத்த வரையும் இந்த மூணு பொசிஷன் நேற்று வச்சுருந்தேன். இது ஒன்றும் பெருசாக பண்ணுறதுக்கு இல்லை, க்ளோஸ் பண்ணிட்டேன். பட் ஸ்டில் ஓகே, நேற்று கம்பேர் பண்ணும்போது இன்றைக்கி கொஞ்சம் ஓகேவாக தான் இருந்துச்சு. அட்வான்டேஜ் இன்றைக்கி நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு டிஸ்அட்வான்டேஜாக இருந்துச்சு இந்த சென்செக்ஸ் நிஃப்டியோட கேப்பு. இன்றைக்கி கொஞ்சம் அட்வான்டேஜாக மாறிடுச்சு. அதனால தான் இது என்ன ஆகும் எப்போ என்ன ஆகும்னு சொல்ல முடியாது. பட் இன்றைக்கி ஒரு டீசெண்டான ஒன் பாயிண்ட் செவன் வரையும் ஜீரோ பாயிண்ட் ஒன் செவன் வரையும் ஒரு டிஃப்ரென்ஸ் இருந்துச்சு. இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி நான் அதிகமாக பார்த்த டிஃப்ரென்ஸ் வந்து ஜீரோ பாயிண்ட் ஃபோர் ஃபைவ் வரையும் இது ரெண்டு இண்டெக்ஸுக்கு டிஃப்ரென்ஸ் பார்த்துருக்கேன். பட் இன்றைக்கி ஒரு ஜீரோ பாயிண்ட் ஒன் செவன் கிட்டே இருந்துச்சு. ஓகே, டீசெண்டான டிஃப்ரென்ஸ் தான். நெக்ஸ்ட்டு நம்ம ஆக்சுவலாக எடுத்த ஸ்ட்ரைக்கு, இந்த ஸ்ட்ரைக்கை தான் நம்ம எடுத்திருந்தோம். நம்ம இனிஷியலாக ஒரு இருபது ரூபா முப்பது ரூபாவில் டெபிட் எடுத்திருந்தோம். பட் இந்த வீக் ஒழுங்காக போகாதனால பொசிஷன் ஆல்மோஸ்ட் நேற்றே ஒரு இரநூறுவா கிட்ட டெபிட்டுக்கு போயிருச்சு. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுத்துச்சு. மார்னிங் கொஞ்சம் லாஸு குறைஞ்சிச்சு. ஆப்பர்ச்சுனிட்டின்னு சொல்ல முடியாது. ஒரு ஒரு லட்ச ரூபா லாஸ், எழுபத்தஞ்சில் ஆயிரரூவா லாஸுக்கு வந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் அப்படி இப்படி இப்படி திரும்பி போயிருச்சு. ஏன்னா மார்க்கெட் எதுவும் பாசிட்டிவாக அப்சைடில் வரல. அப்சைடில் வந்தால் தான் ரிகவரி ஆகும். ஏன்னா நம்ம ஸ்டேடல் போட்டது சென்செக்ஸில் ஆயிரத்தி இரநூறுவா, அது ஆல்மோஸ்ட் ஆயிரத்தி இரநூறுவாவும் இந்த மணியாக போயிடுச்சு. நம்ம நிஃப்டியில் கொடுத்தது நானூற்றி இருபது ரூபா, அது முந்நூற்றி நாற்பது ரூபாய்க்கு வந்துருச்சு. ஸோ இந்த ஒரு எண்பது ரூபா கிட்ட ஆல்மோஸ்ட்டு போயிருச்சு. அந்த எண்பது ரூபா தான் இங்கே லாஸாக இருக்குது. ஸோ ஓரளவுக்கு ஓகேவான வீக் தான். பட் ஸ்டில் எதிர்பார்த்த மாதிரி நடக்கலை. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வெள்ளிக்கிழமைக்குள்ளேயே ப்ராஃபிட் வந்திருக்கணும். வெள்ளிக்கிழமை நான் ஒரு நூறுரூவா டெபிட்டுக்கு வரும் அப்படின்னு வெயிட் பண்ணி பார்த்தேன், வரவே இல்லை, ஏன்னு தெரியல. பட் இந்த வீக் இதே பொசிஷன் எடுக்கலாம் அப்படின்னு நான் ஒரு ஸ்ட்ரைக்கை மானிட்டர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த ஸ்ட்ரைக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ரெண்டு அறுநூற்றி ஐம்பது, அதுக்கப்புறம் எழுபத்தி நாலு தொள்ளாயிரம். இந்த ஸ்ட்ரைக்கை காலிலேருந்து மானிட்டர் பண்ணுறேன். எனக்கு தெரிஞ்சு எதுவும் ஃபேவரான ப்ரைஸ்க்கு வர மாதிரி தெரியல. ஆல்ரெடி இந்த பொசிஷன் பார்த்தீங்க அப்படின்னா அறுபது ரூபா டெபிட்டில் தான் ஓப்பன் ஆச்சு. என்னை பொறுத்த வரையும் இன்றைக்கி இந்த பொசிஷன் வந்து ஒரு இருபது ரூபா டெபிட் இருந்துச்சுன்னா கூட பரவாயில்ல, நம்மளுக்கு வந்து வேலைக்கிழமை காலைல ஒரு டீசெண்டான ப்ரைஸ்க்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கே பார்த்தீங்கன்னா இது நூறுரூவா டெபிட்டுக்கு போயிடுச்சு. ஸோ அதனால் இந்த பொசிஷனை இந்த வாரம் எடுக்கும் போது கொஞ்சம் இல்லை, ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஈவன் எடுக்கிறதே கொஞ்சம் யோசிக்கணும். இப்போதைக்கு வரையும் எனக்கு இந்த ப்ரைஸை பார்த்து எடுக்கிற மூடே கிடையாது. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா ஆல்ரெடி இந்த பொசிஷனு ரொம்ப டெபிட்டில் இருக்குது. நம்ம இதுக்கு இவ்வளோ டெபிட்டை கொடுத்து இதுக்கு மேலே நம்ம ப்ராஃபிட்டில் வருமானது பெரிய கேள்விக்குறி தான். ஏன்னா லாஸ்ட் வீக் ஆயிரத்தி இரநூறுவாவில் இருந்த சென்செக்ஸு இன்றைக்கி எட்நூற்றி எழுபது ரூபா தான் இருக்குது. நானூற்றி இருபது ரூபாவில் இருந்த நிஃப்டி நூற்றி இருபது ரூபாவில் தான் இருக்குது. ஸோ மார்க்கெட் ஏதாவது மூவ் ஆச்சு அப்படின்னா ரொம்பவே ரிஸ்க் ஆகிடும். ஒன்றரை பர்சன்டேஜ் தான் நம்மளுக்கு சேஃப் கார்டு பண்ணும், அதுக்கு மேலே ரிஸ்க் ஆகிடும். ஸோ அதனால் இந்த பொசிஷனை நாளன்னைக்கு ஓப்பன் பண்ணும்போது பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு ஐம்பது ரூபா அறுபது ரூபா அறுபது ரூபா ஓகே, ஃபஸ்ட்டு கேஸ் அறுபது ரூபா கொடுக்கலாம். யூஸ்வலாக முப்பது ரூபா கொடுப்போம், இன்றைக்கி அறுபது ரூபா கொடுக்கலான்னு வச்சுக்கலாம். ஆனால் எனக்கு தெரிஞ்சு அதோட அதிகமாக டெபிட் நூறுரூவா டெபிட் கொடுக்கணும், தொண்ணூறுரூவா டெபிட் கொடுக்கணும் அப்படின்னா இந்த பொசிஷனை எடுக்கிறதே வேஸ்ட்டு. ஏதாவது கொஞ்சம் மாடிஃபிகேஷன் பண்ணி தான் எடுக்கணும். என்னை பொறுத்த வரையும் ப்ரைஸிங் சரியில்லை. கண்டிப்பாக எப்போனாது மார்க்கெட்டு மூவ் ஆகி ஐவி வரும், இல்லை மூவே ஆகாமே கூட ஐவி ஸ்பைக் வரும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் தான் இந்த பொசிஷனை என்ட்ரி கொடுக்கணும். இப்போ என்ட்ரி கொடுக்குறது நல்ல ஐடியா கிடையாது. இதை மானிட்டர் பண்ண ஆரம்பிக்க வேண்டியதுதான், வேறு ஒன்றும் கிடையாது. பார்ப்போம். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thank you.